திமுக, அதிமுக, காங்கிரஸ் தனித்து நின்று எங்களை விட கூடுதலாக இரண்டு வாக்குகள் பெற முடியுமா? பாஜக மாநில நிர்வாகி குமார் சவால். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தனித்தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதியை ஆதரித்து அக்கட்சியின் சார்பில் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நகர தலைவர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக ஆன்மீக பிரிவு செயலாளர் குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மூன்றாவது முறையாக மோடி பிரதமராவது காலத்தின் கட்டாயம் என்றும், முக்கனிகளில் இறைவனுக்கு பிடித்தது மாங்கனி என்றும், மாங்கனி பழுக்கும், குக்கர் விசிலடிக்கும், தாமரை மலரும் மும்மூர்த்திகளின் அவதாரமான மோடி அதில் அமருவார் என கூறிய அவர், தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்திற்கு செல்வார்கள் என நம்பிக்கை தெரிவித்த அவர், திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் தேர்தலில் தனித்து நின்று தங்களை விட கூடுதலாக இரண்டு வாக்குகள் பெற முடியுமா என பாஜக மாநில ஆன்மீக பிரிவு செயலாளர் குமார் சவால் விடுத்தார். இந்த கூட்டத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் நந்தன் உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
மாபெரும் எண்ணிக்கையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்றே தீருவார்கள். இது எம்பெருமான் முருகனின் கட்டளையடா. தடுத்து பாடுறா பாப்போம். நோட்டா கட்சி, ஓட்ட கட்சி, தைரியம் இருந்தா அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், காங்கிரஸ் இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் இருக்கட்டும், தனித்து நிற்காம பிஜேபி தனித்து நிற்க தயார். எங்களை விட ரெண்டு ஓட்டு வாங்கி போடுற கம்யூனிஸ்டும் காங்கிரசும் காட்டலாம். அதை சேர்க்கல. இன்றைக்கு பாரத பிரதமர் ஒரு நல்ல திட்டத்தை நிறைவே முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் ஐம்பத்தி நாலு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்.